நம்மை மட்டுமே பெருமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் செய்யும் செயல்கள் ஒருபோதும் நிறைவான பலனை தராது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் மற்றவர்களின் வாழ்விற்கு வளர்ச்சி தரக்கூடியதாக அமைய வேண்டும். பல சமயங்களில் நம்மில் பலர் நாம் என்ன செய்கிறோம் என்பது அனைவருக்கும் தெரிய வேண்டும், நாம் பிரபலம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறோம் என்பதுதான் உண்மை. நாம் என்ன செய்கிறோம் என்பது நம்மை படைத்த கடவுளுக்கு தெரிந்தால் போதும். நான் இதை செய்தேன், அதை செய்தேன் என்று சொல்லிக்கொண்டு ஒன்றும் செய்யாமல் நாம் எப்படியாவது அனைவர் மத்தியிலும் பிரபலமான நபர்களாக மாற வேண்டும் என்று எத்தனையோ நபர்கள் நினைப்பதுண்டு. அத்தகையவர்களில் ஒருவராக நாம் இருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். நாம் அடையும் வெற்றிகளுக்கு நமது முயற்சிகள் ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் வெற்றியை அடைவதற்கு முழு முதல் காரணம் நம்மை படைத்தவர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. படைத்தவரின் மேன்மையை நாம் உணரத் தவறினோம் என்றால் அவர் நம்மை ஒருபோதும் உயர்த்த மாட்டார். அனைத்தையும் அறிந்தவர் ஆண்டவர் ஒருவரே என்பதை நம் மனதில் பதித்து நாளும் அவரை மகிமைப்படுத்துவோம். அதுவே நம்மை உயர்த்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். நம்மில் பலர் நம்மை தாழ்த்தி கொள்வதற்கு தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. நம்மை தாழ்த்தி கொண்டால் மற்றவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள். நமக்குரிய மதிப்போடு நாம் இருக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு வகையான பதட்டம் நம்மில் நிலவுகிறது.